தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 153. நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைமகன் காற்றுச் சிவிகை ஒன்று ஏறி கடைமுறை நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டை விட்டு நம்பி நடக்கின்றவாறே. விளக்கம்: தன் நாட்டிற்கு அரசனாகவும் குடிமக்களின் முதல்வனாகவும் இருப்பவன் பலவித பல்லக்கில் ஏறி திரிந்தவன் கடைசியில் சுடுகாட்டிற்கு செல்லும் பாடையில் உயிர் பிரிந்து கிடக்க அவனது நாட்டின் குடிமக்கள் அவனுக்கு பின்னால் வர அவனுக்கு முன்னால் பறை அடிப்பவர்கள் மத்தளம் கொட்ட இதுவரை அவன் ஆட்சி செய்த நாட்டை விட்டு சுடுகாட்டுக்கு அவன் செல்லும் முறை இதுவேயாகும். திருச்சிற்றம்பலம்.